அவுதுபில்லாஹி ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழு பாலஸ்தீன் நோக்கி பயணம் பதினொன்றாவது நாள். அது சம்பந்தமான தகவல்கள் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பார்க்கும்படியும் சப்ஸ்கிரைப் பண்ணும்படியும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த சேனலில் சப்ஸ்கிரிப்ஷன் தான் சப்ஸ்கிரிப்ஷன் தான் இதை இது பண்ணுங்க. அது சம்பந்தமான தகவல்களை தருகிறோம். இப்போது அமெரிக்காவில் பதவியேற்ற ட்ரம்ப்பு பல அறிக்கைகளை, பல எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தன்னுடைய அதிகாரத்துக்கு கீழ் உள்ள பல கட்டளைகளை பிறப்பித்திருக்கிறார். அதில் ஒன்று, அமெரிக்காவில் பிறந்தவர்கள் பை பர்த் அவர்கள் அமெரிக்கன் சிட்டிசன்ஸ்ங்கிற சட்டத்தை அவர் எடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய நீதிமன்றம் தடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறது, தடுத்து விட்டது. இப்படி அமெரிக்காவை பற்றி நம்ம கொண்டிருக்கக்கூடிய எல்லா பிம்பங்களும் மிகவும் தவறானவை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் என்னவென்று சொன்னால், அமெரிக்கா is a rogue ஸ்டேட்டுன்னு நோம் சோம்ஸ்கி ஒரு பெரிய புத்தகத்தை எழுதினார். பல புத்தகங்கள் அந்த வகையிலே வெளிவந்திருக்கின்றன. அது இன்றளவும் அந்த காட்டுமிராண்டித்தனத்திலிருந்து வெளியே வரவில்லை என்பதை அது ஆப்கானிஸ்தானில் செய்யக்கூடிய கொலைகள், மத்திய கிழக்கு நாடுகளிலே கொலை செய்ய நடந்த கொலைகள், காசாவிலே நாற்பத்தி ஏழாயிரம் பேர் கொலை செய்யப்படுவதற்கும் பை பைடன் ஆயுதத்தை கொடுத்து கொண்டிருந்தது. இப்பொழுது பைடனே தடுத்த ரெண்டாயிரம் டன் எடையுள்ள குண்டுகளை இஸ்ரேலுக்கு தருவேன் என்று வாக்களித்திருக்கிற ட்ரம்ப்பு, இவங்கெல்லாம் எந்த வகையை சார்ந்தவர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அவர் அமெரிக்கா ஃபார் அமெரிக்கன்ஸ், அமெரிக்கா அமெரிக்கர்களுக்குத்தான் என்று சொல்லுகிறார். ஆனால் அவருக்கு ஒன்று தெரியாது, அமெரிக்கா எப்போவுமே இன்று முன்னேறி கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அது அமெரிக்காவின் சொந்த உழைப்பல்ல. ஆப்பிரிக்காவினுடைய காடுகளில் இருந்து விலங்குகளை பிடிப்பது போல பிடித்து கருப்பர்களையும் கருப்பின மக்களையும் மற்றவர்களையும் கடத்தி கொண்டு வந்து அமெரிக்காவினுடைய தோட்டங்களிலும் துறவுகளிலும் வேலை செய்ய வைத்தீர்கள். அதற்கு முன்னால் அமெரிக்கா அங்கே வாழ்ந்த செவ்விந்தியர்களை அடித்து விரட்டியது. அவர்களை, அதாவது அமெரிக்காவினுடைய பூர்வீக குடிகளான செவ்விந்தியர்கள் அங்கிருந்து விரட்டப்பட்டார்கள். நமது டேவிட் பில்கர் என்பவர் த ஹிடன் அஜெண்டா என்ற ஒரு ஆயிரம் பக்கத்துக்கு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், டயோகா கார்சியாவில் இருந்த மக்களை ஒரே நாளில் பல கப்பல்களிலுமா ஏற்றி கொண்டு செ வேறு இடங்களுக்கு கொண்டு சென்று அவர்களை அங்கங்கே காட்டுப்பகுதிகளில் விட்டுவிட்டு இந்த டயோகா கார்சியாவை கைப்பற்றினார்கள். இது டெமோக்ரஸின்னு இப்போ சொல்வதெல்லாம் பித்தலாட்டம், அதை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து அந்த கருப்பர்களின் உழைப்பில் தான் இவர்கள் வெற்றி பெற்றார்கள். அந்த கருப்பர்களின் உடல்வாகு தான் இவர்களுக்கு உலக அரங்கில் ஸ்போர்ட்ஸ்னா என்னங்கிறத காட்டி கொடுக்கும். இப்போவும் முக்கியமான ஸ்போர்ட்ஸில் இவங்க வர்றதில்லை.
அப்போ கருப்பர்களின் உழைப்பு, கருப்பின மக்களினுடைய உழைப்பு இப்பொழுது அது பெரிய டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு கண்ட்ரின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் உலகத்தில் உள்ள எல்லா டெக்னாலஜிக்கல் பிரெயினையும் எல்லா நுண்ணறிவுகளையும் அது பயன்படுத்துகிறது. உடனே இடம் கொடுத்துறா, நிறைய சேலரி கொடுத்துறா, முடிஞ்சால் சிட்டிசன்ஷிப்பு கொடுக்குறான். இப்படி பொறுக்கி பொறுக்கி நம்ம இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகவும் திறமையானவர்கள்லாம் அமெரிக்காவில் வேலை செய்கிறாங்க. இங்கே நம்ம பிரெயின் ட்ரெயின்னு சொல்லுவோம். இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு ஒரு குறிப்பிட்ட மக்களை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாதுங்கிற பைத்தியக்காரத்தனமும் இந்த இதுக்கு இருக்கு. அதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு தான் அந்த மக்கள் இப்போ இந்தியாவினுடைய பெரும்பகுதி இன்டலெக்சுவல்ஸ் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிருக்காங்க. இவர்களுடைய உழைப்பு, முஸ்லீம்கள் இதில் தாராளமாக இருக்கிறாங்க. இவர்களுடைய உழைப்பு தான் இந்த அமெரிக்கா அல்லாமல் அமெரிக்கர்களுடைய அந்த காட்டுமிராண்டிகளினுடைய இதில் வளர்ந்ததெல்லாம் அமெரிக்கா. இதை பில் பில் கேட்ஸ் வந்து ஒரு சமயத்தில் பெரிய பணக்காரனாக இருக்கும்போது அவரிடத்தில் கிளின்டன் பாரக் ஒபாமா சொன்னால், நீங்கள் வந்து இந்தியாவில் இருந்து இது வந்து இந்திய மக்கள் தான் நிறைய பேர் உங்கள் ஐடி இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறாங்க, அவங்களையெல்லாம் நீங்கள் வந்து வெளியேற்றி விட்டு அமெரிக்கர்களுக்கு வேலை கொடுங்கள், அமெரிக்கா ஃபஸ்ட்டுன்னா. அதுக்கு பில் கேட்ஸ் சொன்னால், சரி அவங்களையெல்லாம் வெளியேற்றிட்டு என் கம்பெனிகளையும் நான் இந்தியா கொண்டு போயிடுறேன், ஏன்னா அவங்க இல்லாமல் இங்கே என் கம்பெனி ஓடாது, அவங்கள வச்சு தான் நான் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன், அவங்களே வெளியேற்றினோம்னா அப்போ கம்பெனியை இந்தியா கொண்டு போகிறது தான் ஒரே வழி அப்படின்னு. அந்த அளவுக்கு இங்கேயும் நுண்மால் நுழைவுல நன்றாக வளர்ந்து விட்டது. ஆக இந்த இதையெல்லாம் அவன் பயன்படுத்திக்கிட்டான். ஆனால் அதையெல்லாம் தெரியாமல் நான் ஒன்றை வெளியில் போட்டுருவேன், இன்னும் நான் போட்ட எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் அஞ்சு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை நீதிமன்றமே தடை செய்து விட்டது. ஆக இவர்கள் இப்பொழுது இவர்களோட ஆயுத மேலாண்மை, அதாவது ஒபாமா அடிக்கடி சொல்லுவான், we have a supreme power power, வானத்திலிருந்து குண்டை போட்டு எந்த நாட்டை வேணாலும் எந்த மக்களை வேணுமானாலும் கண்ணை மூடிக்கொண்டு அழிக்கும் சக்தி நமக்கு இருக்கிறது. இதை தான் ஆப்கானிஸ்தான் செய்தீங்க, ஆனால் இஸ்லாத்திடம் தோத்தீர்கள். இப்போ உங்கள் சண்டித்தனத்தை இஸ்லாத்தை முன்வைத்து போராடுகிட்ட ஹமாஸிடம் நீங்களும் இன்னும் பதிமூன்று நாடுகளும் இஸ்ரேலை முன்வைத்து பெரிய சண்டையை போட்டீங்க, அதில் மண்ணை கவி இருக்கீங்க. அந்த நீங்கள் மண்ணை கவினதை யார் ஏற்றுக்கிட்டாங்களோ இல்லையோ, இஸ்ரேலில் உள்ள ஒவ்வொரு குடிமகனையும் ஏற்றுக்கிட்டா. இஸ்ரேலோட ரிசர்வ் சக்திகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எங்க ஹமாஸு கூட சண்டை போட்டோம், அவங்கள நாங்கள் கண்ணாலே பார்த்தது இல்லையே, எங்கே இருந்தால் எங்களுக்கு மரணம் வரும்போது இது ஹமாஸால் வருதுன்னு நினச்சிக்கிடுவோம். நாங்கள் சண்டை போட்டதெல்லாம் கட்டிடங்களோடும் அப்பாவி மக்கள் அங்கங்கே டென்ட்டில் வாழ்ந்துட்டு இருந்தானே அந்த மக்களோடும் தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. இந்த ட்ரம்பே வந்து ஹூக்ளக்ஸ் கிளான் என்ற ஒரு ஒயிட் சூப்பர்மசியை, அதாவது வெள்ளை நிறத்தவரை வாழ வேண்டும், மற்றவர்களெல்லாம் வாழ வேண்டும், ஆள வேண்டும், மற்றவர்களெல்லாம் அவருக்கு கீழே அடிமைகளாக இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை பிரகடனப்படுத்தின அந்த இயக்கத்தை சார்ந்தவர். அவரோட அப்பா அதில் ஃபுல் ஃப்ளெஜ்டு மெம்பர். இவங்க தான் அப்ரஹாம் லிங்கனை, ஜான் எஃப் கென்னடி போன்றவர்களை போன்ற கருப்பின மக்களின் விடுதலை பற்றி பேசியவர்களை அழித்தவர்கள். இப்போ அவர்களுடைய அழிவு காலம் ட்ரம்ப்போடைய பெயரால் வரும் என நினைக்கிறோம். ஏன்னா ட்ரம்ப் இப்போ காசால இருக்கக்கூடிய இருபத்தி மூணு லட்சம் மக்களில் ஒரு இருபத்தொரு லட்சம் இருபத்தொன்றரை லட்சம் இப்போ தேரும். ஏன்னா ஒன்று ஒன்று ரெண்டு லட்சம் கிட்ட காயம்பட்டும் அழிந்தும் போனா ஷஹீதாயும் போனார்கள். அவங்களையெல்லாம் வெளியிலெல்லாம் மாற்றுவானா. அரபு நாடுகள் துடிக்குது, எப்போ அங்கே கொண்டு வந்துடாதப்பா, அவனை கொண்டு வந்துங்க இஸ்லாம் அது இதுன்னு சொன்னானோன்னா நாங்கள் சுல்தானேட் அமீரகம்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறது அடிபட்டு போயிருன்னு. ஆகவே ட்ரம்போடைய நாலு வருஷத்துலையும் இஸ்லாம் ஒரு பேரழிச்சியை பெறும், இஸ்லாமிய இயக்கங்கள் வெற்றி பெறும். ஆப்கானிஸ்தானில் இவர்கள் இருபது வருஷமாக ஐம்பத்தொரு நாடுகளோடு போய் ஜெயிக்க முடியவில்லை. இப்பொழுது பதிமூணு நாடுகள் காசாவில் ஜெயிக்க முடியவில்லை. இப்பொழுது வெஸ்ட் பேங்கில் தொடங்கி இருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்கை இவங்க அல்குஸ் குறிப்பாக கையகப்படுத்திடும் நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை. வெஸ்ட் பேங்க் வந்தால் சாதா தானாகவே ஜெருசலம் வந்துவிடும். அதன் பிறகு அவர்கள் தனி பாலஸ்தீனத்தை அமைத்து விடுவார்கள். அதில் வந்து அரபு நாடுகளினுடைய துரோகம் அளவிட முடியாது. அதை நாம் ஆங்காங்கே சுட்டி காட்டியிருக்கிறோம். இப்பொழுது யுஏஇ என்று சொல்லக்கூடிய அர ஐக்கிய அரபு அமீரகம் பத்து மில்லியன் டாலரை இஸ்ரேலோட இண்டஸ்ட்ரியில் போடுவோங்கிறது எவ்வளோ பெரிய துரோகம் என்பதை வரலாறு பதிவு செய்யும். இவர்களுக்கும் ஏதாவது ஒரு வழியை இறைவன் திறப்பான். அது இந்த இஸ்லாத்தை முன்வைப்பவர்கள் வழியாகத்தான் இருக்கும். இனி இயற்கை வளங்கள் என்று பார்த்தால் அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் போல அடிக்கடி எரியக்கூடிய காடுகளும் இதுதான் இருக்கிறதே தவிர, நீ எப்படி வாழுகிறாய் என்று சொன்னால் உலகம் முழுவதும் உள்ள இயற்கை வளங்களை நீ கொள்ளையடிக்கிறாய். குறிப்பாக உலக மக்கள் தொகையில் ஆறு சதவீதம் தான் அமெரிக்காவினுடைய மக்கள் தொகை. அல்ல உலகத்தில் உள்ள இயற்கை வளங்களில் இருபத்தி மூணு சதவீதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது சிரியா, ஈராக்கு போன்ற நாடுகளில் உள்ள எண்ணெய் வளங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரைக்கும் ஈரானுடைய எண்ணெய் வளங்களை கொள்ளையடித்து கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது உங்களுக்கு உலகத்தின் மிகப்பெரிய முதுகெலும்பு, the backbone of the world என்று சொல்லக்கூடிய பெட்ரோலு எங்கெல்லாம் அதிகமாக விளைக்குதோ சவுதி, சிரியா, ஈராக்கு, யுஏஇ இது போன்ற உள்ள நாடுகளில் உள்ள எண்ணெய் வளங்களை நீங்கள் கொள்ளையடித்து கொண்டு இருக்கிறீர்கள். அதனால்தான் உங்களுக்கு இந்த திமிரும் இந்த மனசாட்சியற்ற போக்கும் அதையும் அங்கே இஸ்லாம் தலையெடுக்கும் போது இப்பொழுது ஒரு ஜெனரேஷன் நல்லா டெவலப் ஆகிட்டு வருது. என்னன்னா சாமுவேல் பி ஹண்டிங்டன் அது சரியாக ப்ரிடிக்ட் பண்ணார். இப்பொழுதைய முஸ்லீம் சமுதாயம் அமெரிக்காவினுடைய எத்தல்களையும் சுரண்டல்களையும் அமெரிக்காவினுடைய இனப்படுகொலைகளையும் நன்றாக புரிந்து வாழ்கிறது. அவர்களுடைய இதயங்களில் இஸ்லாம் இருக்கிறது. அது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் த கிளாஸ் ஆஃப் சிவிலைசேஷன்ஸில் சொன்னான். அந்த புத்தகம் இப்போ கிடைக்கும், நீங்கள் வாங்கி படிக்கலாம்.
அது இப்பொழுது தலை தூக்குகிறது. அதை Trump முன்ன நின்று அமெரிக்காவை அழித்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம்.